வணக்கம் மகளே, நான் உங்க அஜய் ராகுல். இது நம்ம தமிழ் சேனல். இதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. நம்ம இதுக்கு முன்னாடி 2 வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நம்புறேன். இந்த வீடியோவில் நான் என்ன பற்றி பேச போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்பே சிவம், God is love, love is God அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தான் நான் பேச போகிறேன். கடவுள் அன்புனால தான் கட்டமைக்கப்பட்டார். மதங்களும் அன்புனால மட்டுமே வழிநடத்தப்படுகிறது. அன்பால் செய்யப்பட்ட மதங்களில் வன்முறை எங்கிருந்து வருது அப்படிங்கிற கேள்வி தான் எனக்கு எனக்குள்ள எழுந்திருக்கு. இந்த கேள்வி எழுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீப காலமாக நடக்கிற கொலைகளையும் சமீப காலமாக நடக்கக்கூடிய வன்முறை சம்பவங்களையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது எந்த மதத்தில் வன்முறை நடந்தாலும் சரி, மதத்தை அடிப்படையாக கொண்ட வன்முறைகள் நிச்சயமா வந்து அந்த மதத்துக்கே விரோதமானது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா எல்லா மதமும் அன்பினால் செய்யப்பட்டது. அப்படிங்கும்போது எந்த மதம் வந்து நம்மளை வன்முறை செய்ய தூண்டுது? நிச்சயமா எந்த மதமுமே கிடையாது. வன்முறை செய்யறது எல்லாமே தனி மனிதர்கள் தான். நீங்க ஒன்னே ஒண்ணுதான் புரிஞ்சுக்கணும், நம்மளுடைய மதத்தை நம்ம எந்த அளவுக்கு நேசிக்கிறோமோ அதே மாதிரி மற்றவங்களுடைய மதத்தை அவங்க நேசிக்கிறாங்க. அவங்களோட வழியில அவங்க நடக்கிறாங்க, நம்மளோட வழியில நாம நடக்கிறோம். அப்படிங்கும்போது நம்மளுடைய மதத்தோட வழிகளை, கோட்பாடுகளை இன்னொருத்தவங்களும் கடைபிடிக்கணும்னு நான் நினைக்கிறது எப்படி சாத்தியமாகும்? இப்ப நம்ம வீட்டுல ஒரு அப்பா இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அப்பாவுடைய சொல்ற அறிவுரைகளை எல்லாமே பசங்க கேட்டுருவாங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா, சில விஷயங்கள்ல சில மாற்று கருத்துக்கள் அப்பாவுக்கும் பையனுக்குமே வருது. அப்படிங்கும்போது எப்படி மற்ற மதத்தை சார்ந்தவங்க கிட்ட நம்ம நம்ம மதத்தை ஃபாலோ பண்ண முடியும், சொல்ல முடியும்? இது நிச்சயமா கண்டிப்பா நடக்கவே நடக்காத ஒரு விஷயமா தான் இருக்கு. எதுக்கடா இவ்வளவு விஷயத்த பேசிட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, 2 நாளைக்கு முன்னாடி உத்தரப்பிரதேசத்துல ஒண்ணு நடந்திருக்கு. என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு 15 வயசு பையன், இஸ்லாமிய ஒரு சகோதரன், அந்த சகோதரனை ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லு அப்படின்னு சொல்லி வற்புறுத்திருக்காங்க, கட்டாயப்படுத்திருக்காங்க. அந்த பையன் சொல்லலை. அதனால என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, எண்ணெயை ஊத்தி கொளுத்திருக்காங்க ஒரு 15 வயசு பையனை. அவன் இன்னைக்கு இறந்துட்டான். இன்னைக்கு அந்த உயிர் வந்து போனது அப்படிங்கிறது வந்து எந்த மதம் ஏத்துக்கும்? நமக்கு இந்து மதம் வந்து சொல்லிக் கொடுக்குதா, இல்லை இஸ்லாமிய மதம் அதை சொல்லிக் கொடுக்குதா, இல்லை கிறிஸ்துவ மதம் தான் அதை சொல்லிக் கொடுக்குதா? எந்த மதமும் உயிரை பறிக்கிறதுக்கு சொல்லியே கொடுக்கல. ஏன்னா உயிர்கள் எல்லாமே கடவுள் படைச்சது. அப்படிங்கும் போது கடவுளோட குழந்தைகளே கூட சொல்லிக் கொடுப்பாரா? உங்க மதம் சொல்லிக் கொடுக்குறதா நான் கேட்கிறேன். அப்படிங்கும் போது தயவு செஞ்சு உயிர்களை பறிச்சு உயிர்களை கிட்ட வன்முறை செலுத்தி எந்த மதத்தையும் கொண்டு போய் திணிக்கிறதுக்கோ பரப்புறதுக்கோ நினைக்காதீங்க. அது நிச்சயமா நடக்காது. இது எல்லா மதத்துக்கும் பொருந்தும். நான் ஒரு மதத்தை குறிப்பிட்டு சொல்லலை, எல்லா மதத்துக்கும் பொருந்தும். தயவு செஞ்சு ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, அன்பு தான் கடவுள். அன்பை மீறி நீங்கள் செய்கிற எதுவுமே கடவுளுக்கான செயல் கிடையாது. அது கடவுளை மீறி செயல் தான். நீங்கள் கடவுளை மீறினவங்களா இல்லை கடவுளுக்கு உட்பட்டவங்களா அப்படிங்கிறது வந்து அன்பு செய்கிறதா தான் இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் அன்பு பண்ணுங்க. அன்பு மட்டும்தான் கடவுள். இருக்கிற ஒரே ஒரு கடவுள் அன்பு மட்டும்தான். அன்பு தான் கடவுள். அதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னு அர்த்தம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நீங்களும் அன்பு செய்யணும்னு ஆசைப்படுறீங்களா? என் மேலே அன்பு செய்யணும்னு ஆசைப்படுறவங்க எல்லாருமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி தொடர்ந்து ஆதரவு கொடுத்தீங்கன்னா அடுத்த வீடியோக்களை நான் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட விடைபெறுது உங்க அஜய் ராகுல். நன்றி, வணக்கம் மக்களே.